உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். 2019ஆம் ஆண்டு February மாதம் 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் 18ஆம் தேதி முதல் மாசி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February 1ஆம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February 2ஆம் தேதி சனி பிரதோஷம். February 3ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February 4ஆம் தேதி தை அமாவாசை. February 16ஆம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February 11ஆம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February 12ஆம் தேதி பீஷ்மாஷ்டமி. February 13ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் 15ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் 17ஆம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் 18ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். 24ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். 25ஆம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய 12 ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை. அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனை சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நான் இப்பொழுது உங்களுக்கு கூற இருக்கின்றேன். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். உங்களது ராசிநாதன் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார்.
12 கூடியவனோ லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். இந்த மாதம் என்பது உங்களுக்கு நன்மையும் அதிக செலவும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த மாதத்திலே நான் சொல்லுகின்ற விஷயங்களிலே நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நிச்சயமாக நஷ்டமும் லாபமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் 2 குடையவனாகவும் அவர் வருகின்றார். அதனால் இரண்டாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு வழக்கம் போல் உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரத்திலே வாக்குஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை இருக்கின்றது. அதனால் கவனமாக வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். தேவையில்லாமல் தேவையற்ற நபர்களுக்காக வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டு வாக்குறுதியை கொடுத்த பின்பு நீங்கள் செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகும் பொழுது அவர்களிடத்திலே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் தேவையான விஷயங்களுக்கு மட்டும் வாக்குறுதியை கொடுங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கு தவிர்த்து விடுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குடும்பஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய பார்வை விரயஸ்தானத்திலிருந்து பார்ப்பதால் குடும்பத்திலே ஏதேனும் அதிகமான வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருந்து வருகின்றது. செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்தாவிட்டால் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால் கவனமாக இருந்து சிக்கனமாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களிலே புத்திசாலித்தனமாக நிதானமாக செயல்பட்டு நீங்கள் நடந்து கொண்டால் வெற்றி அடையலாம். உங்களது இளைய சகோதர காரகன் குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். தன்மானத்தை இழக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் ஈடுபட மாட்டீர்கள். உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளின் மூலியமாக நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல மூத்த சகோதரருக்கு அதிபதியான செவ்வாய் நல்ல நிலைமையிலே ஆட்சி பலம் பெற்று நான்காம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு ஏதேனும் ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதி உள்ளவராக இப்போ இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் வாழ்க்கையிலே முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கின்றது. அதுபோல நான்காம் வீட்டிற்கு அதிபதி நான்காம் இடத்திலே ஆட்சி பலம் பெறும் பொழுது தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. குறிப்பாக விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பினை குவிப்பார்கள். அதுபோல உங்களுக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சொத்துக்கள் வாங்குவதற்கு இது நல்ல ஒரு ஏற்ற நேரமாக இருக்கின்றது. உங்களுக்கு நிறைய விரய செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அதை விரயத்தை தவிர்த்து அது சுப விரயமாக மாற்ற நீங்கள் சொத்துக்கள் வாங்கலாம். இந்த காலகட்டத்திலே இந்த சொத்துக்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக ஒரு அருமையான மாதமாக வந்திருக்கின்றது. அதனால் சொத்துக்களை வாங்குவதற்கு தயங்காமல் நீங்கள் வாங்கி நல்ல சொத்துக்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் பிள்ளைகள் மூலியமாகவும் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது சுப செலவாகவும் இருக்கலாம், அவர்கள் ஆடம்பரத்திற்காகவும் இருக்கலாம். அதுபோல 5ஆம் வீட்டிற்கு குரு பார்வை இருப்பதால் நிச்சயமாக உங்கள் லாபம் உங்கள் பிள்ளைகளுக்கு அதிக பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளும் தெய்வத்தால் பாதுகாக்கப்படுவார்கள், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 6ஆம் வீட்டிற்கு அதிபதி புதன் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது ஏதேனும் வழக்குகள் உங்களுக்கு நிலுவையில் இருந்தாலும் சரி, ஏதேனும் வரவுகள் நீங்கள் கொடுத்துவிட்டு வாங்காமல் நிலுவையில் இருந்து வந்தாலும் சரி, இப்பொழுது அது வசூலாகக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு நிலுவையில் இருந்த தொகைகள் வசூலாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக வழக்குகள் இருப்பவர்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு முடிவுகள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 7ஆம் இடத்திலே இதுவரை 13ஆம் தேதி வரை ராகு அமரப்போகின்றார். 13ஆம் தேதிக்கு மேலே அந்த இடத்தை விட்டு அவர் நகர இருக்கின்றார். உங்கள் ராசியிலே இருந்து கேதுவும் 13ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கின்றார். உங்கள் ராசிநாதோடு சேர்ந்து இணைய இருக்கின்றார். இந்த 13ஆம் தேதி வரை உங்களுக்கு சில இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். 13ஆம் தேதிக்கு மேலே அனைத்தும் மாறும். உங்கள் இல்லற துணை உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்து வந்தாலும் இனிமேல் கருத்து வேறுபாடு இன்றி உங்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்த 1.5 ஆண்டுகளாக பிரிந்திருக்கின்ற அந்த இளம் தம்பதிகள் கூட ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவி சேர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பான நேரமாக இந்த 13ஆம் தேதிக்கு மேலே விளங்கப் போகின்றது. அதனால் நீங்கள் இது போன்ற நேரங்களிலே முயற்சி எடுத்து உங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து கொள்ளுங்கள். அதுபோல உங்கள் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீடு அதிபதி சூரியன். சூரியன் 13ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கும் பொழுது ஏதாவது மன உளைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. அது 13ஆம் தேதிக்கு மேலே தனஸ்தானத்திற்கு சென்றுவிடும் சூரியன். அதனால் நிச்சயமாக ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு தனவரவு, ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய, நீ எதிர்பாராமல் இருந்த ஒரு விஷயங்கள் நடந்து உங்களுக்கு பயனுள்ளதாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு எதிர்பாராத விஷயம் என்றால் நமக்கு அறிமுகமில்லாதவர்கள் மூலியமாக அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோல் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி புதன் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருப்பதால் உங்களது பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, தந்தையாருக்குரிய கிரகம் உங்களுக்கு தனஸ்தானத்திலே அமர்வதால் தந்தையின் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏதேனும் ஒரு வாய்ப்புகள், நல்லவை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்பொழுது ரெடியாக இருக்கின்றது. அதனால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தந்தையார் உடல்நலத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். சிறிய செலவுகள் வந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். அதுபோல் தொழில் ரீதியாக அனைவருமே நீங்கள் அதாவது தொழிற்சான அதிபதி சுக்கிர பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். குறிப்பாக வெளிநாட்டிலே இருப்பவர்களுக்கு இந்த நேரம் ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும், நிறைய லாபத்தை தரும். உள்ளூரில் இருக்கின்றவர்கள், தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள், கடின உழைப்பாளிகள், அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் சரி, அரசு துறை, அரசியல்வாதிகள், கலைத்துறை என்று எடுத்துக்கொண்டால் அனைத்து வகையான தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் என்பது அதிகமான செலவினங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். அதனால் செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால் மட்டும் நிச்சயமாக ஒரு சாதகமான சூழ்நிலையை மாற்றிவிடும். பின்பு வருவதை முன்பே சொல்வதால் நீங்கள் எச்சரிக்கையை பயன்படுத்தி கொண்டால் செலவினங்களை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். செலவினங்கள் வர வேண்டும் என்பது விதி. அதை நான் முன்கூட்டியே கூறுவதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் செலவினங்களை தவிர்க்கலாம். அதாவது அதிகமான செலவினங்களை குறைத்து குறைந்த செலவிலே அதை முடித்துக் கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்மளது தொகையானது மிச்சமாகும். வீண் செலவு ஆகாமல் அதை பயனுள்ளதாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுபோல திருமணம் ஆகாமல் காத்து கிடக்கின்ற பலருக்கு அந்த திருமண தடை இப்பொழுது விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. 7ஆம் இடத்திலே ராகு அமர்ந்து பல பேருக்கு திருமண தடை ஏற்படுத்தி வந்தார். இந்த மகர ராசி நண்பர்களுக்கு, ஆணும் பெண்ணுக்கும் அவர்களுக்கு இப்பொழுது திருமண தடை விலகப் போகின்றது. கடந்த 1.5 ஆண்டுகளாக இருந்த திருமண தடை விலகி இப்பொழுது உங்களுக்கு திருமண யோகம் வரப்போகின்றது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. நிச்சயமாக ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகப் போகின்றது. அதனால் இந்த காலங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல இந்த ராகு கேது பயிற்சி என்பது இப்பொழுது ஒரு சாதாரண பயிற்சியாக இருக்கப் போவது இல்லை. ஏனென்றால் இந்த ராகு அமரப்போகின்ற இடமோ மிதுன ராசி, கேது அமர இருக்கின்ற இடமோ தனுசு ராசி. மிதுன ராசி என்பது ஒரு தர்க்கத்திற்கு உரிய இடமாக விளங்கும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் அதிகம் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், வாக்குவாதம் செய்வதிலே வல்லவராக இருப்பார்கள். தான் சொல்வது தவறு என்று உணர்ந்தாலும் கூட அதை ஒப்புக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்துவதிலே மிகவும் கவனமாக இருப்பார்கள், தர்க்கவாதிகளாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு இந்த ராகு வருகின்றார். ஆனால் அதற்கு நேர் எதிரே இருக்கின்ற தனுசு ராசியோ நீதிமானின் உறைவிடம். அது நீதிக்கு அதுதான் ஒரு தலை சிறந்த ஒரு இடம். அந்த இடத்திற்கு நீதிக்கு காரகனே வந்து அமரப்போகின்றார். கேது பகவான் மிகவும் ஒரு நியாயவாதி. அவர் அந்த இடத்திலே வந்து அமர்கின்ற பொழுது பலருக்கு நீதிகளை வழங்குவதற்கு தயாரான சூழ்நிலையிலே வந்து அமரப்போகின்றார். அதனால் இதுவரை இருந்து வந்த கடந்த 18 ஆண்டுகளாக யார் யார் என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் செய்து வந்தார்களோ அதற்கெல்லாம் ஒரு விடை கொடுக்கும் விதமாக அவர்களுக்கு நல்லது செய்வதும் அவர்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதும் என்ற சூழ்நிலையிலே வந்து அமரப்போகின்றார். பலர் தன் சொந்த உறவுகளிடத்திலேயே சொத்துக்களை அபகரித்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். தன் உடன் பிறந்த தங்கை தம்பிகளுக்கு அண்ணன் அண்ணன்மார்களுக்கு அக்காமார்களுக்கு உரிய சொத்துக்களை எல்லாம் தான் ஒருவனே அனுபவித்து அவர்களை ஏமாற்றி அவர்களிடத்திலே இருந்த செல்வங்களை பகிர்ந்து கொடுக்காமல் அவர்களிடத்திலிருந்து பிடுங்கி தான் மட்டும் தன் குடும்பத்தை மட்டும் வளமாக வளர்த்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் கண் முன்னே தன் சகோதர சகோதரிகள் கஷ்டப்படுகின்றதை கண்டுகொள்ளாமல் தான் மிகவும் ராஜபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள், அதுபோல பிறர் சொத்தை அபகரித்து வாழ்கின்றவர்கள், அதுபோல அரசு துறை, அரசியல்வாதிகள், நீதித்துறை சார்ந்தவர்கள் என அனைவருக்குமே இது பொருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. யார் யார் பிறரை ஏமாற்றி தவறு என்று தெரிந்தும் நீங்கள் செய்து அதன் மூலியமாக பயன் அடைந்தீர்கள் என்றால் அதற்கெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் பிளேஸாக இந்த ராகு கேது பயிற்சி வந்து உட்காரப் போகின்றது. உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஒரு டேட்டாக இந்த ராகு கேது பயிற்சி விளங்கப் போகின்றது. அதனால் இந்த நீதிமான் கேதுவை யாரும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. அதனால் நீங்கள் வழக்கம் போல எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்பதெல்லாம் உங்களது கற்பனைக்கு இங்கு விடை கிடைக்காது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அவர்கள் செய்த வினைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். அதாவது பல பேர் தன்னுடைய சொத்துக்களை இழந்து கண்முன்னே தன்னை ஏமாற்றியவன் ஏபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இழந்தவன் கண்முன்னே தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் கடவுள் இருக்கின்றானா இல்லையா, ஏன் இந்த நிலைமை நம்மளுக்கு, ஏமாற்றியவன் நன்றாக இருக்கின்றான், நான் ஏன் கஷ்டப்படுகின்றேன் என்று கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது, நீதி கிடைக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த கேது வந்து அமர்ந்திருக்கின்றார். எவ்வளவுதான் வாக்குவாதம் செய்தாலும் உங்களது வாக்குவாதம் பலிக்காது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதனால் அனைவருக்கும் ஒன்று சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் அனைவருமே, நீங்களும் சரி, தவறு செய்தவன் நானாக இருந்தாலும் சரி, என் குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, இதில் யாரும் விதிவிலக்குக்கு இடம் கிடையாது. அவர்கள் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப தண்டனை இந்த 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக ஒவ்வொரு வகையில் நம்மளுக்கு கிடைக்கும். பல வகையிலே நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது வரப்போகின்றது. அதனால் அனைவருமே இந்த ராகு கேது பயிற்சி என்று தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் அந்த ராகு கேது பயிற்சியின் போது நடைபெறுகின்ற அந்த விசேஷ நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டும், அபிஷேகங்களை காண வேண்டும், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டும், ஹோமகுண்டங்களில் வளர்க்கப்படுகின்ற அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். நீங்கள் அங்கே அமர்ந்து ராகு கேது பயிற்சியை வரவேற்க வேண்டும். தங்களுக்கு இன்னல்கள் கொடுக்க வேண்டாம் என்பதை அவர்களை கால்களை பிடித்து கொண்டு நீங்கள் மண்டியிட வேண்டும். இதுதான் உங்களுக்கு விமோச்சனம். அதனால் பின்வருவதை நான் முன்கூட்டியே சொல்வதால் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து பயன்பெற விரும்புபவர்கள் பயன்பட்டுக் கொள்ளலாம். வருவது வரட்டும் என்று பார்ப்பவர்கள் நீங்கள் சந்தித்துக் கொள்ளலாம். இதுவே கண்டிப்பாக நடக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மற்றவர்கள் சொல்லாத ஒரு விஷயம் நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும், இதை நீங்கள் உணர்வீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இந்த 1.5 ஆண்டு காலங்களாக கண்டிப்பாக ராகு கேதுவை நீங்கள் தொழ வேண்டும், அவர்களுக்கு உரிய பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த முன்னெச்சரிக்கையை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நான் சொல்லுகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். அதனால் பாவம் செய்யாதவர்கள் யாரும் இல்லை. அதுபோல இனி அதை தவறுகளை செய்யாது பொதுநல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் சொத்து சுகங்களை சம்பாதிக்கின்றோமோ இல்லையோ, பாவ வினைகளை சேர்த்து வைத்து விட்டு நம் பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு போகக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் சொத்து சேர்த்து பிள்ளைகளுக்கு கொடுக்காவிட்டாலும் கூட பாவத்தை சம்பாதித்துவிட்டு செல்லாதீர்கள். அது 3 தலைமுறையை பாதிக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உணர்ந்தவர்களுக்கு அது தெரியும். அதாவது அறிந்தவன் செய்த தவறுக்கு மன்னிப்பே கிடையாது, அறியாதவன் செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பு உண்டு. அதனால் நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் நான் ஒரு சிறிய தவறு செய்வதற்கு முன்பாக கூட பலமுறை யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் அறிந்தே செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பு கிடையாது. அதனால் நீங்கள் நிறைய பேர் தெரிந்தே தவறு செய்கின்றீர்கள். அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து இனிமேல் வெளியே வர வேண்டும், நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், பிறருக்கு 4 பேருக்கு நல்லது செய்து நல்ல பெயரும் புகழும் அடைய வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த பாவ வினைகளுக்கு விமோச்சனமாக ராகு கேதுவை தொழ வேண்டும் என்று கேட்டு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு உங்களை நல்ல வழியிலே முன்னுக்கு வாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அதற்கு முன்னதாக என்னிடத்திலே அதிகமாக போன் செய்து என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்கின்றது என்று கேட்கின்றார்கள். உங்களுடைய ராசி பலனைத்தான் நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நன்றாக கேட்டுவிட்டு மீண்டும் என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்கின்றது கேட்டால் திரும்பவும் நான் இதைத்தான் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் நீங்கள் நன்றாக கேளுங்கள், 1க்கு 2 முறை கேளுங்கள், அதன் வழி நடந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மாதம் மாதம் நான் கூறுவதை கேட்டு வந்தால் பிரச்சனை வெளி வரலாம். நல்லது நன்றாக இருக்கின்றது என்றால் நன்றாக இருக்கின்றது ஓப்பனாக சொல்லிவிடுவேன். நன்றாக இல்லை என்றால் அதையும் நான் மறைவில்லாமல் சொல்லிவிடுவேன். ஒளிவு மறைவுக்கு என்னிடத்தில் இடம் கிடையாது. நீங்கள் சந்தோஷப்பட்டு நான் அதில் சாதிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அல்ல. உங்களை காப்பாற்ற வேண்டும், அதன் மூலியமாக எனக்கு புண்ணியங்கள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதனால் நான் சொல்வதை கருத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு தயவுசெய்து என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் வாய்ஸ் மெயில் மூலியமாக உங்கள் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு என்ன காணிக்கை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு காணிக்கை அனுப்பிய முன்பு உங்களுக்கு நான் பலன்களை கூறிக்கொண்டிருக்கின்றேன். நீங்கள் அதை ஃபாலோ செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த கமெண்ட் பாக்ஸிலே என்னுடைய பதிலுக்காக உங்களுடைய கேள்விகளை எழுதி கேட்டிருப்பவர்களுக்கு எனக்கு நேரமின்மை காரணமாகவும் என்னால் அதை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருப்பதால் தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ராசி பலன்களை தொடர்ந்து பார்த்து பயன்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. விரும்பியவர்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதனால் என்னை தவறானவராக சித்தரித்துக் கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக நான் கடைசி வரை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருந்து வருவேன். விரும்பியவர்கள் ஜாதகம் பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது இந்த மகர ராசி நண்பர்கள் சந்திராசிரமம் எந்த நேரத்திலே வருகின்றது என்று காண இருக்கின்றோம். 19ஆம் தேதி காலை 8:30 முதல் 21ஆம் தேதி 1 மணி வரை, மதியம் 1 மணி வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பது தெரிவித்துக் கொள்கின்றேன்.